வணக்கம் வணக்கம் நான் உங்களுக்கு இடுகுகு படத்தின் இயக்குநர் வீரமுருகன் பேசுகிறேன் இன்னைக்கு மார்ச் ஏழு நாதுராம் கோட் திரைப்படத்தோட படம் வந்து சிவன் ஓட்டிட்டி பரமசுரன் நோட்டியில் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற இருந்துச்சு ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளாக வந்து காவல்துறை கைது பண்ணுறதுக்கு ரொம்ப தீவிரம் காட்டினாங்க முன்ஜாமீன் இப்போ போன்ற முன்ஜாமீன் போடுறதுக்கு நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம் கேஸ் நம்பர் தெரியாதனால கேஸ் நம்பர் இல்லாமல் நம்ம போட்டிருந்தோம் தள்ளுபடி ஆகிடுச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம விசாரித்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து கிடுகு படத்துக்கு வந்து பாரின்ற ஒருத்தர் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நம்ம கேஸ் போட்டிருக்காங்க இப்போ வரைக்கும் நம்மளுக்கு எதுவுமே சம்மன் அனுப்பலை எதுவுமே பண்ணலை விசாரணை நடத்தலாம் எதுவுமே பண்ணலை ஆனால் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி மட்டும் அவங்க வச்சுருந்துருக்காங்க ஏன்னா அண்ணாமலாணையை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கிடுகு படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க அலெக்சண்ணே மூலியமாக அதில் வந்து நீங்கள் எஃப்ஐஆர் கூட போட்டுக்கோங்க ஆனால் முறைப்படி வந்து வீரமருகிட்ட வந்து விளக்கம் கேளுங்க கை அப்படி ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க இவங்க இது வரைக்குமே விளக்கம் கொடுக்கல கேஸ் இந்த மாதிரி போட்டிருக்கோன்னு கூட சொல்லலை ஆனால் தேடிக்கிட்டே இருந்தாங்க அதை வந்து கவல் நம்ம வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து எடுத்து போட்டிருக்காங்க இப்போ ஏபி போட்டிருக்காங்க அது கிடைக்க கொஞ்சம் லேட்டாக இருக்கிறதுனால எந்த ஒரு நம்ம நாதுராம்கோட் சைக்கு வந்து எந்த ஒரு விளம்பரமும் நம்மளால் பண்ண முடியலை ப்ரீவியூ கூட போட முடியலை ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ண முடியல அதனால நம்ம படத்தை வந்து இன்னொரு டேட்டுக்கு வந்து தள்ளி வைக்கிறோம் அதுக்காண்டி நான் அவங்கள்ட்ட வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் என்ன சொல்லணும் அப்படின்னா இந்த கெடுகு படத்தில் வந்து பாரி வந்து கம்ப்ளைண்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா நான் வந்து யூடியூப் பார்த்துக்கிக்கும் போது வந்து சங்கநாதம்ன்ற ஒரு யூடியூப்பில் வந்து கிடுகு ட்ரெய்லரை பார்த்தோன்னா நான் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன் அங்கே வந்து ஒரு ஒருத்தவமாக வந்து டைலாக் சதவித்தா ஜாதி ஒழிப்பு சொல்லி தாலி கட்டுறான் இன்னொருத்த வந்து ஜாதியை மூட நம்பிக்கை ஒழிக்கிறேன்னு சொல்லி தாலியாக இருப்பான் இதுதான் திராவிட மாடல்னு சொல்கிறாங்க ராமனை செருப்பால் அடிக்கிறாங்க நம்மளோட கலாச்சாரத்தை வந்து இந்த தாலி சென்டிமெண்ட்டை வந்து கொச்சப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆக்சுவலாக இது வந்து திராவிட கழகம் வந்து நடத்துகிறாங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும் நீங்கள் இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு முன்னாடி வந்து திராவிட கலா தாலி இருக்கும்போது எங்கள் எங்கள் திராவிட எங்கள் கல்ச்சரை வந்து கொச்சப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் முதல்ல வந்து வீரமணி மேலேயும் திராவிட கலாச்சாரத்தின் மேலேயும் திராவிடர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் எங்கள் ம நம்பிக்கையை வந்து எப்படி நீங்கள் கொச்சப்படுத்துகிறீங்க அப்படின்ட்டு நான் ஒரு உண்மையாக வெளிந்த வெளியில் சொல்லியிருக்கேன் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காண்டி தான் அந்த படம் அந்த படம் எடுத்தது கிடுகின்ற படம் அந்த படத்தை பார்த்து அதிர்ச்சியாருன்னா அப்படி சம்பவம் உண்மையிலே நடக்கும்போதெல்லாம் அவங்க கோமால இருந்தாருன்னு தெரியல ராமனை செருப்பால் அடித்ததாகவும் அப்படின்றார் ராமனை வந்து ராமசாமி வந்து செருப்பால் அடிக்கும்போது அவர் பிறந்திருக்க மாட்டார் அதனால் தெரியல அப்புறம் கூட அந்த வீடியோ கூட பார்க்கலன்னு நினைக்கிறேன் இந்த யூடியூப்பில் பார்த்த வீடியோ மட்டும்தான் அவருக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் வந்து சுதந்திர போராட்ட வீரர்களை வந்து அவமானப்படுத்திட்டார் அப்படின்னா எந்த இடத்துல நான் சுதந்திர போராட்ட வீரரை அவமானப்படுத்தினேன் அந்த ட்ரெயிலரை சொல்லி படத்தில் சரி அப்படி சொல்லி ஒரு இடத்துல கூட எனக்கு சென்சார் கட்டு கொடுக்கல சுதந்திர போராட்ட வீரர்கள் பேரப்புறம் எனக்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்க இவர ராமசாமி சிலையை உடைக்கணும் அப்படின்னா அதாவது ஐயா பெரியார் சிலையை உடைக்க வேண்டும் என்றும் எந்த இடத்துலேயே வந்து நாங்கள் வந்து பெரியார் சிலையை உடைக்கணும்னு சொல்லி நான் கிடுகு ட்ரெயிலே கிடுகு படத்துலேயே சொல்லவே இல்லை ஒருவேளை எனக்கு வந்து அன்ன கடல் கண்ணன் மாதிரி வந்து தைரியம் இல்லை போல் தைரியமாக சொல்கிறதுக்கு நான் பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்ட்டு எனக்கு அந்த தைரியம் இல்லைன்னு நினைக்கிறேன் இருங்க அந்த டைலாக் வச்சுருப்பேன் நெக்ஸ்ட்டு ட்ரை பண்ணுறேன்றதை இந்த வீடியோ மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன் அதே மாதிரி காவல்துறைக்கு வந்து நான் நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க அதே நேரத்தில் எங்கே இருக்கோ எது இருக்கோன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அதனால் ஒரு ஒரு சைடு வந்து காவல்துறையும் மனசாட்சிப்படி நடந்துக்கிறாங்க அதனால் காவல்துறையை எங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் நான் நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் அதே நேரத்தில் மேலிடத்தில் வந்து பிரசர் வர வழி இல்லாமல் என்னை தேடுறாங்கன்றத நான் புரிஞ்சுக்கிறேன் ஏன்னா அவங்களுக்கும் இந்த எழுபத்தஞ்சி வருஷமாக இந்த திராவிட அரசியலை பார்த்து அவங்களுக்கும் தெரியும் ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து திராவிட மண்ணு இங்கே வந்து நான் கோட்சேவுக்கும் சாவக்கருக்கும் இங்கே இடம்ல இதை காட்டிலையும் நாங்கள் வந்து வீரமான ஆளுக அப்படின்னு சொல்லி சட்டசபையில் பேசுகிறாங்க நான் இந்த இந்த சொல்லிக்கிறது ஒன்றே தான் ஐயா விட்டா நீங்கள் வெளிநாட்டு கடவுளில் வந்து உங்களோட கடவுளாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் வாழ்றது உங்களோட ஒரு பெருந்தன்மையாக இருக்கும் ஆனால் நாங்கள் வந்து இந்த மண்ணுக்கு மண்ணை சார்ந்த இது என் முப்பாட்டனையும் எங்கள் அம்மா அப்பா யாரை சொல்கிறாங்களோ அதை கடவுளாக நாங்கள் இருக்கோம் எங்களோடய நம்பிக்கையை நீங்கள் கேவலப்படுத்துகிறது தான் உங்களோட வேலையை அதை பற்றி நாங்கள் கவலைப்படுறது கிடையாது ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கோச்சைக்கும் சாவக்கருக்கும் என்ன சம்மந்தம் தமிழ்நாட்டில் அப்படின்ட்டு ஐயா சாவக்கர் வந்து ஒரு நாள் த தமிழ்நாட்டுக்கு வரும்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து முஸ்லீம்ஸ் பூரா கையில் கட்டிட்டு சும்மா போக அவங்களோட ஒரு பிக்னிக்காக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அது இந்து அறநிலைத்துறையை வந்து கோயில் எடுத்ததுக்கப்புறம் கோயிலால் நடக்கலாம் அது ஒரு பிக்னிக்காக இருந்துச்சு அப்போ சாவக்கர் வந்து இந்து மகாசபாத்தவரை தலைவராக இருந்தவர் மாயாண்டி சேர்வை அவரை கூப்பிட்டு சாவக்கர் கேட்குறாரு என்ன நடக்குது இங்கே ஏதாச்சும் பண்ணுங்க இது எப்படி அப்படின்ட்டு அப்போ மாயாண்டி கே சேர்வை கேட்குறாரு என்ன பண்ணு எது வினான்னு பண்ணு ஆனால் இதுமாரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாவக்கர் போயிட்டார் ரெண்டே வார்த்தை தான் என் எதாச்சும் பண்ணி என்ன வேணான்னு பண்ணு ஆனால் நம்ம இந்து கோயிலில் வந்து ம நம்பிக்கை உள்ளவர்களாக அவர் இந்த மாதிரி பிக்னிக்காக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார் அடுத்த நாள் காலையில் மாயாண்டி செல்வம் மதுரையில் இருக்க எல்லாரோடையும் கூப்பிட்டு கையில கட்டி குள்ளாக வச்சு யார் வந்தாலும் வெட்டிடு எதுவுமே யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டாரு தொடர்ந்து காலையில் ஃபுல்லாக எ எத்தனை முஸ்லீம்ஸ் கண்ண தொடங்களும் வெட்டி வெட்டி வெட்டிக்கிட்டே போயிட்டாங்க அடுத்த நாள் வெட்டியிருக்காங்க அதுக்கடுத்த நாள் முஸ்லீம்ஸ்லாம் வந்து மாயானி சேவகிட்ட கேட்குறாங்க ஐயா நம்ம மாமா மச்சனா பழகிக்கிட்டு இருக்கோம் ஏன்னா இங்கே வந்து முஸ்லீம்ஸ் தான் பழகுவாங்க மச்சனா பழகிக்கிட்டு இருக்கோம் நீங்கள் எதுக்கே அவட்ட சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் மாயாணி சேர்வை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரியல எதுக்கு வெட்டுறாங்க அப்படின்ட்டு மாயாணி சேர்வ வேணாவது கேட்குறாரு அப்படின்னா என்னோட நம்பிக்கை உள்ள கோயிலில் வந்து நீங்கள் நீங்கள் வந்து அதை வந்து டூரிஸ்டாக பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்தாங்க வந்து க உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து அது வந்து மனசில் படுது எனக்கு என்ன ஜீர்ணிக்க முடியலை அதனால தான் நான் பண்ணினேன் இது நீங்கள் சொல்லியிருந்தால் நாங்கள் கேட்டிருக்கோம் இல்லையா வந்திருக்க மாட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்போ வந்து மாயண்டி சிவய்யா சொல்லியிருக்காரு நீங்கள் ஒன்றும் என்கிட்ட அதை சொல்ல வேணாம் நான் ஒரு வாரத்துக்கு யாரையுமே வெட்டலை நம்ம மாமா மச்சான் மச்சான்றதை நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன் நீங்கள் கவுர்மெண்ட்ட சொல்லுங்கள் எங்கள் மேலே தான் தப்பு இருக்குது நாங்கள் இந்து அறநிலையத்துறை கோயிலில் வந்து இந்துக்கள் நம்பிக்கை உள்ள கோயிலில் வந்து நாங்கள் வந்து பிக்னிக்காக சுத்தம் இல்லாமல் வந்தது தப்பு தான் இனிமேல் வரமாட்டோம் எங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு போய் சொல்லுங்க சொன்னோன்னா கவுர்மெண்ட்ட போய் சொல்கிறாங்க ஏன் இந்த மாதிரி எங்கள் மேலே தப்பு இருக்குது அதனால தான் அவர் வெட்டுறாரு அதனால் ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணுங்கள் அப்படிங்க என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் மயாண்டி வந்து என்ன செய்வோம் இனிமேல் இது பண்ணாதீங்க அப்படின்னு சொன்ன அவர் சொல்கிறாரு பிற மதத்துக்காரங்க எங்கள் கோயிலில் வரக்கூடாது அது நம்பிக்கை இருக்கவங்க வரலாம் பிற மதத்துக்காரங்க சுற்றுலாத்திரமாக ஏன்னா பிற அவங்களோட கல்ச்சர் வேறு அவங்களோட கல்ச்சர் படி அவங்க உள்ள உள்ளே வருவாங்க நம்ம ஆகமும் இருக்குது குளிச்சுட்டு தான் உள்ளே வரணும் கறி சாப்பிட்டு உள்ளே வரக்கூடாது நிறைய விஷயங்கள் இருக்குது அவங்களோட கல்ச்சரில் வந்து அது கிடையாது அதனால் என்னோட க ஆகமத்தை ஏற்றுக்கிறவங்க வரலாம் அதாவது மித்த மதத்துக்காரவங்க எதுக்கு தேவையில்லாமல் வரணும் வரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போடுங்க அப்படிங்கன்னா உடனே இந்து அரங்கிலத்துறை வந்து மித்த மதத்துக்காரங்க உள்ளக்க வரக்கூடாதுன்னு சில சட்டம் போட்டிருக்காங்க இது என்னென்னா சாவக்கர் ஒரே நாளில் வந்து சொன்னனால இந்து அரோத்திர சட்டத்திலே ஒரு திருத்தம் வந்துச்சு அதனால் சாவக்கருக்கும் தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லை கோட்சேக்கு தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லைன்னு இது மாதிரி நிறையா சாவக்கருக்கும் கோட்சேக்கும் தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இருக்குது விரைவில் வந்து இங்கே ஆன்மீக ஆட்சி வளரும் அப்போ வந்து எல்லா இடத்துலையும் வந்து சாவக்கர் சையாசுலேயும் கோட்சே ஐயாசுலேயும் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் அவர்கள் ஐயா இங்கே சுதந்திரத்துக்கு போராடுனா மருது தேவர் அழகு முத்துக்கோனு தீரன் சின்னமலை இவங்களோட சிலை மட்டும்தான் இருக்கும் கடவுள் இல்லைன்ற சிலை வந்து எங்கே இருக்கணுமோ அதை வந்து ஆன்மீக ஆட்சி வரும்போது கண்டிப்பாக அது நடக்கும் இப்போ நான் இந்த படம் மார்ச் ஏழு ரிலீஸ் ஆகிறதுக்கு நான் மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் கூடிய விரைவில் வந்து டேட் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம் பரத் மாதா கி ஜெய் ஜெய்ஹிந்த்